திண்டுக்கல் மாவட்டம் வீரக்கல்லில் கோயில் திருவிழாவின் போது குளிக்கும் பெண்களை வீடியோ எடுத்த விவகாரம் தொடர்பாக இரண்டு பேரை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விவரங்களை செய்தியாளர் கனிராஜ் வழங்கிட நாம் கேட்போம். கனிராஜ், வணக்கம். தொடர்ந்து இந்த குற்ற சம்பவத்துல வேறு யாரெல்லாம் இணைஞ்சிருக்கிறதா தகவல் வெளியாக இருக்கு, என்ன சூழல்?
வணக்கம். திண்டுக்கல் மாவட்டம் வீரக்கல் அருகே வெள்ளைமாலை வீரமாறன் கோயில் உள்ளது. இந்த கோயில் ஒவ்வொரு ஆண்டும் வைகாசி மாதம் திருவிழா நடைபெறும். இந்த திருவிழாவில் தேனி, மதுரை, திண்டுக்கல், கரூர், ஈரோடு, கோவை, சென்னை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்கள், அதாவது பத்துக்கும் மேற்பட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த பக்தர்கள் வந்து ஒரு நாள் இரவு தங்கி திருவிழாவை கொண்டாடி செல்வர். அதன்படி நேற்று வெள்ளிக்கிழமை இரவு திருவிழா கொண்டாட வந்தவர்களில் பெண்கள் குளிக்கும் போது அந்த பகுதியைச் சேர்ந்த நான்கு இளைஞர்கள் அவங்க கழிவறையில் அதை குளிச்சு கொண்டிருந்த போது சன்னல் வழியாக வீடியோ எடுத்திருக்காங்க. அதாவது செல்லுல வந்து படம் அடிச்சிருக்காங்க. இதை அந்த பகுதி இளைஞர்கள் பார்த்து அவங்களை விரட்டி பிடிச்சு போலீசாரோட ஒப்படைக்கிறாங்க. அங்கு பாதுகாப்பு பண்ணியிருந்த செம்பட்டி போலீசார் அவங்களை தப்பிக்க விட்டதாக கூறி நீ காலையில வந்து அதிகாலை மூணு மணிலிருந்து எட்டு மணி வரைக்கும் சுமார் ஐந்து மணி நேரத்துக்கு மேலாக சாலை மறியலில் செம்பட்டி சாலை மறியலில் ஈடுபட்டாங்க. இதனால அந்த வழியில வந்து போக்குவரத்து பாதிக்கப்பட்ட நிலையில் இப்ப செம்பட்டி இன்ஸ்பெக்டர் சரவணன் தலைமையில் தனிப்படை அமைச்சு அந்த வீடியோ எடுத்த நபர்களை தேடி வந்தாங்க. இதுல வந்து அந்த பகுதியைச் சேர்ந்த இருபது வயது கல்லூரி மாணவர் நவீன் ஒருத்தரும், அப்புறம் பதினேழு வயது பள்ளி மாணவர் ஒருத்தரும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அவங்கள வந்து கைது செஞ்சு மருத்துவ பரிசோதனைக்கு அப்புறம் நீதிமன்றம் ஆஜர்படுத்தி சிறையில் அடைக்கிறாங்க. மேலும் வந்து இவருடைய நண்பர்கள் இரண்டு பேர் தேடி வர்றாங்க. இதனால இந்த பகுதியில வந்து பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி கனிராஜ்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.